Hello மக்களே, எல்லாரும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களை எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க விக்கிரவாண்டி தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் இந்த தொகுதியை நிறுவியிருக்காங்க. இது டெமாலிஷ் பண்ணிட்டு மூணு மூணு தேர்தல்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. விக்கிரவாண்டியில பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தடவை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவும் சிபிஐ அதாவது Communist Party of India Marxist Communist கட்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மூன்று முறை தேர்தலில் இரண்டு முறை வந்து திமுகவும் ஒரு முறை வந்து இந்தியன் நேஷனல் அதாவது சிபிஐஎம்மும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்களில் இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில புகழ் கே ராதாமணி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா ஆர் வேலு அப்படிங்கிறவங்க போட்டிட்டு ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி அன்புமணி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு நாற்பத்தோராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல சிபிஐஎம் தான் கொடுத்திருக்காங்க. அவங்க ஆர் ராமமூர்த்தி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஎம்கே மறுபடியும் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் என் புகழேந்தி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் ஆர் முத்துச்செல்வன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு முத்தமிழ் செல்வன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி எழுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல டிஎம்கே டிஎம்கே கோட்டையா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு மக்களே. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஷீபா அஷிமா ஆர் அவங்க போட்டியிட்டு இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் ஒன்றரை பர்சன்ட் வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க மக்களே. அடுத்து விக்கிரவாண்டி நாடாளுமன்ற தொகுதியில் பார்த்து மக்களவைத் தேர்தல் நிலவரம் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா டி ரவிக்குமார் அவர் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அதுல இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட இதுல போட்டிட்டு இருக்காரு. அவரு இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவரு எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்க எழுபத்தாறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி இருபது சதவீதமும் வடிவேல் ராவணன், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற முறையில அவர் நின்று இந்த இடத்துல எழுபத்தாறாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க டி பிரகலாதா அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு மூணாயிரத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வாக்குகளும் ஒன்று புள்ளி அஞ்சாறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாம் இடத்துல ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் அதுல பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சார்பில் டி ரவிக்குமார் அவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அதிமுக சார்பில் ஜே பாக்கியராஜ் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு அறுபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எஸ் முரளிசங்கர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் பதினஞ்சு புள்ளி முப்பத்தொன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல எம் களஞ்சியம் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில அதிமுக பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாலுல முப்பத்தொன்னு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு கொஞ்சம் வாக்குகள் வந்து ஒரு நிலையான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ஆனா வெற்றி பெறும் அளவில் இருக்கா அப்படிங்கிறத கேள்விக்குறியா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தெட்டு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க கொஞ்சம் வெற்றி பெறும் அளவிற்கு வந்து திமுக இந்த இடத்துல நிலையா நிற்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்னு புள்ளி அஞ்சாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி நாலு புள்ளி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வந்து இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தாறுல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்க்கலாம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தெட்டு பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்கள்லயே ஏஜ் வைஸ் கேட்டகரியில எவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்க்கிறோம், அதை பார்த்துடலாம். பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆண் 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 ஆண்களும் முப்பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு ஆண்களும் ஐம்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஆண்களும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல யங்ஸ்டர்ஸோட வ-, வள இங்கேயும் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் ரெண்ட மூணு கடந்த மூன்று தேர்தல்கள் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தொன்னு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தாறு புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வாக்கு நிலவரங்கள் தான் இந்த இடத்துல இருக்கு மக்களே. மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வந்து இந்த இடத்துல மக்கள் செலுத்துறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல விஷயம். இந்த கண்டிப்பா நீங்க தொடர்ந்து செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஏழு சதவீத வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பா இதை நூறா பண்ணணும் மக்களே, நீங்க நூறா பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில மீண்டும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக நல்ல ஒரு கூட்டணி, அவங்க நினைக்கிற கூட்டணி அமைஞ்சாங்க அப்படின்னா இந்த தடவை வந்து வடக்கு தெற்கு, வடக்கு மேற்கு இந்த கொங்கு மாவட்டங்கள், வடக்கு மேற்கு இந்த தொகுதிகள்லாம் மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க அதுலயே வந்து சைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு பாக்குறப்போ விக்கிரவாண்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தி அதிமுக வெற்றி பெறும். முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும் எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் கேரி ஓவர் பண்ணி, ஏன்னா அவருக்கு அவரோட ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு ரொம்ப சவாலா இருக்கு. அவங்களால அது வெற்றி பெறும் அளவுக்கு ம-, மிகப்பெரிய அளவுல சவால் இருக்கு. ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி பதினோரு சதவீதமும் அறுபத்தி ஏழாயிரத்தி எழு-, அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப திமுக இந்த இடத்துல அதிகமா வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன்னா திமுக எம்எல்ஏ பாத்தீங்க அப்படின்னா புகழேந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலமாயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அன்னியூர் சிவா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இந்த இடத்துல வெற்றி பெற வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இவங்களுக்கும் இங்க சரிவளம் பலமா இருக்கு மக்களே. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து மீறி இப்படி எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கணிசமான வாக்குகள் வந்து கணிசமான வாக்குகள்ல வெற்றி பெறுவதற்கு அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா திமுக அதை வந்து ஏத்துப்பாங்களா பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய டாஸ்கா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அதை அவங்க உணர்ந்து செயல்படுவாங்க. கண்டிப்பா வந்து அதிமுக வெற்றியை தடுக்கிறதுக்கு அவங்க மிகப்பெரிய அளவுல போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து தமிழக தமிழ் நாம் தமிழரை பொறுத்த நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி இருபத்தி நாலு சதவீதமும் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில கணிசமான வாக்குகளை தான் நாம் தமிழர் இந்த கடந்த மூணு நான்கு தேர்தலையும் பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கிராஃப் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க அதிகமா வாங்கினதே நாலரை பர்சன்ட் வாக்குகள் தான். ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் யங்ஸ்டர்ஸோட வா வாக்குகள் வந்து கொஞ்சம் மேலே வர காரணத்தினால இந்த வாக்குகள் வந்து அவங்களுக்கு பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து நாம் தமிழர்கள் பெற போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு என்ன நாம் தமிழரோட நிலைப்பாடு எப்படி இருக்கு, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பதினெட்டு புள்ளி எண்பது சதவீதமும் முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் இந்த விழுப்புரம் மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல வந்து கொஞ்சம் ஆளுமைகள் செலுத்திட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஒரு பதினெட்டு புள்ளி பதினெட்டு எண்பது சதவீத வாக்குகள் பெறுவதற்கு இந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சியும் இந்த இடத்துல வந்து அவங்களோட வாக்குகளும் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல குறிப்பிடும் அளவுக்கு இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த தொகுதியில இவ்வளவு வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி விஜய் அவர்கள் வந்து தக்க வச்சுக்க போறாங்க, என்ன பண்ண போறாரு, அவரோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி ஒரு இந்த தொகுதி பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பேர் சொல்லும்படியா இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சரி, பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தா எப்படி வாக்குகள் மேற்கூறி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ என்டிஏ கூட்டணியில அவங்க வந்து கண்டிப்பா அங்கம் வகிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாஜகவுக்கு மிகப்பெரிய லெவல்ல சவால் இருக்க காரணத்தை அவங்க வந்து இவங்களோட சேர்ந்திருக்க காரணத்தினால திமுகவுக்கு மிகப்பெரிய சவால் வந்து கண்டிப்பா வந்து பாஜக பண்ணுவாங்க. இவங்களோட பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல இதை எப்படி என்ன பண்ண போறாரு, இபிஎஸ் அவர்கள் எப்படி கேரி ஓவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்களோட வாக்குகளை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கூட்டணிகள்லாம் ஒன்றிணைந்தாங்க அப்படின்னா. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் அவங்க கூட தான் இருக்காங்க. கண்டிப்பா அவங்க வந்து அந்த அந்த நேஷனல் டெமோக்ராட்டிக் இந்தியா இந்தியா கூட்டணியில இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப முப்பத்தஞ்சு புள்ளி பதினோரு சதவீதம் கன்ஃபார்மாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து எப்படி கேரி ஓவர் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இவங்க கூட்டணியில இப்போ வரைக்கும் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டு தான் இருக்கு மக்களே. கண்டிப்பா அவங்க வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு வரைக்கும் கூட இப்போ வந்து வந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பா அதை வந்து எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல ஸ்டாலின் அவர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொகுதிகள் அவர்களை வந்து இந்த தடவை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா மீண்டும் ஒரு சரித்திர வெற்றியை பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நம்ம நம்ம சேனல்ல ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தான் அதிமுக வந்ததுக்கு அப்புறம் தொடர் வெற்றியை வந்து திமுக இது நாள் வரைக்கும் பதிவு செஞ்சதில்லை. கண்டிப்பா இந்த தடவை பதிவு செய்யறதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து அவரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எழுபது வருஷ கட்சி, அறுபது வருஷ கட்சி, ஐம்பது வருஷ கட்சிங்கிறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கான மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணாமலாம் இருக்க போறது இருக்க போறது இல்லை மக்களே. கண்டிப்பா அவங்களுக்கு நம்மளுக்காக கண்டிப்பா பண்ணுவாங்கன்னு நம்புறேன். பார்க்கலாம் இந்த இந்த இதுல என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் தனிச்சு போட்டியிட்டா ஆறு புள்ளி இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ கூட்டணிகள் அவங்க சேருவாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்க காரணத்தினால கண்டிப்பா கூட்டணி இல்லாம இவ்வளோ செயல்பட்டாங்க அப்படின்னா இந்த சதவீத வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து ஆஹ் ஆனா கூட்டணின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுகவோட சேர்ந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அவங்க பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி என்ன பண்ண போறாங்க, எப்படி வந்து அந்த கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு ஒரு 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 பர்சன்டேஜ் ஆஃப் அது என்ன என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு புது கட்சி இவ்வளோ பெரிய பர்சன்டேஜ் வாங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வா அரிதாக காணப்படும். ஸோ அந்த வகையில் பதினெட்டு புள்ளி எண்பது சதவீத வாக்குகள் வந்து இங்கே இருக்கிற மினிமம் ஆஃப் தமிழக வெற்றி கழகமே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே வந்து கூட்டணிகளோட அவங்க இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு மக்களே. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டிடிவி தினகரன் அவங்கெல்லாம் வந்தாலும் இந்த தொகுதியில வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் தான் வரும். இதே பாட்டாளி மக்கள் கட்சியோட அவங்க இணைந்து இந்த இடத்துல விழுப்புரம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைந்தாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி என்ன பண்ண போறாரு? ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் நம்ம சம உரிமை கொடுக்கணும், அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காரு. கண்டிப்பா வந்து இதை கண்டிப்பா எல்லாத்துக்கும் அது கரெக்டாக கொடுப்பாரு. ஸோ அதனால பார்க்குறப்போ எப்படி நடக்க போகுது, ஏன்னா அந்த கூட்டணியோட அந்த அலைன்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பா வந்து அது நம்ம அவங்க அரசியலில் என்ன வேணா மாற்றங்கள் ஏற்படலாம் மக்களே. ஸோ அந்த மாற்றங்களை வந்து நம்மளுக்கு சரிவர தெரியறதுக்கே எனக்கு வந்து கண்டிப்பா வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எனக்கு டேட்டால அனலைஸ் பண்ண மட்டும் தெரியும். அதை வச்சு தான் நான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம விசாரிச்சு பண்றதில்ல. இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ப்ரொடக்ஷன். பட் நம்மளுக்கு இந்த தொகுதியில் இவங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குது, இவங்க நிறுத்தினா என்ன பலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதுக்கு இதுக்கு எனக்கு தெரிஞ்சு இது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் இதுதான் நடக்கும் மக்களே. அந்த கிராஃபில் இருக்க இதுக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் கீழே மேலே இறங்கலாம், அவ்வளோதான். அதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டோட விதி. ஒருவேளை மாறிட்டு மாறிடுச்சு அப்படின்னா தமிழக மக்கள் எல்லாம் தெரிஞ்சு நல்ல ஒரு ஆட்சியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.